Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வரலாற்றில் முதல் முறையாக இலங்கையின் பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதியில் புதிய சாதனை. 2025 உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர் அட்டை விநியோகம் தொடர்பில் வெளியான தகவல். கடந்த 14 நாட்களில் வீதி விபத்துகளால் 37 பேர் பலி. மகியங்கனையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் கைது. சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகளில் போலீசார். கம்பகாவில் துப்பாக்கிச்சூடு. வெள்ளவத்தையில் இருவர் அதிரடியாக கைது, சிக்கிய பெருந்தொகை உண்டியல் பணம். இலங்கை மின்சார சபை வெளியிட்ட அறிவிப்பு. இரவில் இடியுடன் கூடிய மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பெட்ரோலிய பொருட்கள் ஏற்றுமதி வருவாய் வரலாற்றில் முதல் முறையாக 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. கப்பல்கள் மற்றும் விமானங்களுக்கான எரிபொருள் விநியோக அளவுகளில் ஏற்பட்ட அதிகரிப்பே இதற்கு முக்கிய காரணம் என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. செங்கடலில் கப்பல் போக்குவரத்துக்கு ஏற்பட்ட இடையூறுகள் பெட்ரோலிய பொருட்களின் ஏற்றுமதி வருவாயையும் அதிகரிக்க வழிவகுத்தன. கடந்த ஆண்டு நாட்டின் ஏற்றுமதி வருவாய் 12.8 பில்லியன் டாலராக பதிவாகியுள்ளது. இது 2023உடன் ஒப்பிடும்போது 7.2% வளர்ச்சி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்று தபால் நிலையங்களுக்கு விநியோகிக்கப்படவுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 20ஆம் தேதி வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார மேலும் கருத்து தெரிவிக்கையில், வாக்காளர் அட்டைகள் இன்று வழங்கப்பட உள்ளன. மாவட்ட அளவில் வாக்காளர் அட்டைகளை வழங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அதை செய்ய 29ஆம் தேதி வரை நமக்கு அவகாசம் உள்ளது. இதற்கிடையில் ஏப்ரல் 20ஆம் தேதி விசேட நாளாக ஒதுக்கியுள்ளோம். ஏனெனில் இவை முக்கியமான ஆவணங்கள். அவை கையொப்பமிடப்பட்டு வீட்டிலுள்ள ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். பின்னர் வீட்டிலுள்ள ஒருவர் கையொப்பமிட்டு அதை பெற காத்திருக்க வேண்டும். 29ஆம் தேதிக்கு பின் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க முடியாது. அதன் பின் அருகிலுள்ள தபால் நிலையத்துக்கு சென்று தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்காளர் அட்டைகளை பெறக்கூடிய வசதியை நாங்கள் வழங்கியுள்ளோம் என தெரிவித்தார். மேலும் இதுவரை பெறப்பட்ட வாக்காளர் அட்டைகளில் 70% அதிகமானவை விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார்.
இந்த மாதத்தின் கடந்த 14 நாட்களில் வீதி விபத்துகளால் 37 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்துகளில் 99 பேர் படுகாயமடைந்ததாகவும் 335 பேர் சிறு காயங்களுக்கு உள்ளானதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதற்கிடையில் நேற்று மற்றும் நேற்று முன்தினம் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 7 பேர் பலியாகினர். எல்பிட்டிய, எதிமலை, பிட்டிகல, மிகுந்தலை, குருநாகல் மற்றும் அகங்கம் ஆகிய பகுதிகளில் குறித்த விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை பொதுவருட கால பகுதியில் இடம்பெற்ற விபத்துகளில் காயமடைந்த 412 பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் வைத்தியர் இந்திக ஜாகுட தெரிவித்துள்ளார். குறித்த காலப்பகுதியில் பட்டாசு விபத்துகளால் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மகியங்கனை கெவல்விஷ பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் தொடர்ந்து மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மகியங்கனை தப்பராவ பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய ஒருவரே சம்பவத்தில் காயமடைந்துள்ளார். இரு தரப்பினருக்கிடையிலான வாக்குவாதம் முற்றிய நிலையில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் 55 வயதுடைய ஒருவர் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டது என கருதப்படும் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சாரதிகளை சுற்றி வளைக்கும் நடவடிக்கைகளில் போலீசார் தீவிர அவதானம் செலுத்தி வருவதாக தெரிவித்துள்ளனர். அதற்கமைய மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் பயன்படுத்தும் ஓட்டுநர்களை அடையாளம் காண நாடு முழுவதும் விசேட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை முற்றாக தவிர்க்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். கம்பகா பேருந்து நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் சிறிய லொரியொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த லொரியில் பயணித்த இருவரும் வாகனத்தில் இருந்து இறங்கி அருகிலுள்ள கடைக்கு ஓடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கம்பகா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பணம் தூய்மையாக்கல் மற்றும் பண தூய்மையாக்கலுக்கு உதவிய குற்றத்திற்காக 2 சந்தேக நபர்கள் 57,45,000 ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 13ஆம் தேதி இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெள்ளவத்தை கிருளப்படை பகுதியைச் சேர்ந்த 49 மற்றும் 39 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சோதனை நடவடிக்கையில் கிருளை பணியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்ட 2 நபர்கள் கைது செய்யப்பட்டு கிருளப்படை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து 57,45,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் அந்த பகுதியில் எரிவாயு கடை நடத்தி வருகிறார். மேலும் அவர் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தலிலும் ஈடுபட்டுள்ளார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் பணம் தூய்மையாக்கல் உதவியதற்காக மற்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்களில் ஒருவரின் வசம் இருந்து கைப்பற்றப்பட்ட பணம் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல் மூலம் பெற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது கடை நடத்துவதன் மூலம் கிடைத்த வருமானமா என்பது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வீடுகளின் கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய மின்கலங்களை குறுஞ்செய்தி வந்தால் மட்டுமே இன்றைய தினம் செயலிழக்க செய்யுமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. 21ஆம் தேதி வரை குறுஞ்செய்தி அறிவிப்பு மூலம் மட்டும் சூரிய மின்கலங்களை செயலிழக்க செய்தால் போதுமானது என மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார அமைப்பின் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கவும் விநியோகத்தை நிர்வகிக்கவும் தினமும் நண்பகல் முதல் பிற்பகல் 3 மணி வரை கூரை சூரிய மின்கலங்களை செயலிழக்க செய்யுமாறு இலங்கை மின்சார சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. தேசிய மின் கட்டமைப்பின் ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கும் நோக்கத்துடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடமேல் ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 15 தொடக்கம் 25 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.